வணக்கம் friends, welcome to my channel. இன்று நாம் பார்க்க இருப்பது நம் வீட்டில் எப்பொழுதும் செல்வம் வற்றாமல் இருப்பதற்கு செய்ய வேண்டிய ஒரு எளிய பரிகாரம்தான். நம் முன்னோர்கள் சொன்ன ஒரு எளிய பரிகாரம்தான். இதற்கு தேவை கல் உப்பு தான். பொதுவாக கல்லுப்பில் நிரந்தரமாக மகாலட்சுமி வாசம் செய்வதால் நம் வீட்டில் எப்பொழுதும் கல்லுப்பு ஜாடியில் நிறைந்திருப்பதே மகாலட்சுமி வாசம் பெற்றுத் தருவதோடு வீட்டில் செல்வம் பொங்கி இருக்கும். வெள்ளிக்கிழமை அன்று நாம் சுக்கிர ஓரையில் கல்லுப்பு வாங்குவது நமக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுப்பதாக இருக்கும். நாம் அப்படி வாங்கி வரும் கல்லுப்பை சமையலறையில் உள்ள ஜாடியில் நிரப்பி வைக்க வேண்டும். நாம் கல்லுப்பு ஜாடியை அடுப்பிற்கு வலது பக்கமாக வைக்க வேண்டும். நம் கையில் எடுக்கும் தூரத்தில் அடுப்புக்கு அருகிலே அதை வைக்க வேண்டும். நாம் கல்லுப்பு ஜாடியில் வெள்ளிக்கிழமை காலையிலே அதை முழுவதுமாக நிரப்பி வைக்க வேண்டும். அப்படி நாம் நிரப்பி வைக்கும்போது ஒரு விரலி மஞ்சளையும் அதனுடன் வைத்துவிட வேண்டும். நாம் விரலி மஞ்சளை கல் உப்புக்குள் தெரியாதவாறு மூடி வைத்துவிட வேண்டும்.
நாம் சமையலறையில் இப்படி பெரிய கல்லுப்பு ஜாடி வாங்கி வைத்து கொள்ள வேண்டும். அதில் எப்பொழுதும் உப்பு நிறைந்திருக்குமாறு நாம் பார்த்து கொள்ள வேண்டும். நாம் இப்படி விரலி மஞ்சளை உள்ளே வைத்து உப்புக்குள் சொருகி வைத்து விட வேண்டும். இப்படி உள்ளே வைத்து மூடிவிட்டோம் என்றால் நமக்கு நிரந்தர லக்ஷ்மி கடாட்சம் உண்டாகுவதாக கூறப்படுகிறது.
இப்படி கல்லுப்பு ஜாடியில் விரலி மஞ்சள் வைப்பதால் நிரந்தரமாக மகாலட்சுமி வாசம் செய்வதோடு நமக்கு பணப்புழக்கமும் அதிகமாக இருப்பதற்கு நம் முன்னோர்கள் சொன்ன ஒரு எளிய பரிகாரம். நாம் ஒரே ஒரு விரலி மஞ்சள் வைத்தாலே போதுமானது. நாம் இதை வெள்ளிக்கிழமை தோறும் அந்த மஞ்சளை மாற்றிவிட வேண்டும். நாம் கல்லுப்பை நிறைத்து வரும்போது நாம் ஏற்கனவே வைத்த விரலி மஞ்சளை எடுத்துவிட்டு புதிதாக ஒரு விரலி மஞ்சளை வைக்க வேண்டும். இப்படி வெள்ளிக்கிழமை நாம் செய்து வர வர நம் வீட்டில் வற்றாத செல்வம், எப்பொழுதும் ஒரு மகிழ்ச்சியான சூழ்நிலையும் இருக்கும். இந்த பரிகாரத்தை செய்து வர வர நம் வீட்டில் கண்டிப்பாக பண கஷ்டம் தீர்வதோடு நிரந்தர மகிழ்ச்சியும் உண்டாகும். இது ஒரு எளிய பரிகாரம்தான். நாம் இதை செய்து அனைத்து நன்மையும் பெறலாம். நன்றி, வணக்கம்.